நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு ஒன்று படுத்து கிடக்கு பாருங்க நண்பர்களே. இதே பாருப்பா.
ஆ சரி சரி.
ஆ இதுதான் கட்டு நண்டு தானேப்பா?
ம் இதான் கட்டு நண்டு.
ஆ அப்படியே படுத்து கிடக்கு நண்பர்களே. ஐயாவை பார்த்துட்டு நான் கூப்பிட்டுட்டேன், நண்டை பார்த்துட்டு ஐயாவை கூப்பிட்டுட்டேன். ஐயா பிடிக்கிறாங்க. சூப்பர்ப்பா. கட்டு நண்டு தானேப்பா?
ம் இதான் க இதான் கட்டு நண்டு.
ஆ சரிப்பா சரிப்பா, காட்டுங்க, நல்லா காட்டுங்கப்பா.
ம்
ம் பாருங்கள், சூப்பர். பா கடிச்சுன்னா கையை ரெண்டாக்கிடும் போல இருக்கு.
ஆ ம் இதான் கட்டு நண்டு.
ஆ சரி சரி நண்பர்களே, சரிப்பா சரிப்பா சரிப்பா, சூப்பர். கட்டு நண்டு ஐயா, இதானே கட்டு நண்டு?
ஆமாம்.
சரிங்க சரிங்கப்பா. இப்போ இதுதான் முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. ஆ நண்பர்களை பார்த்துங்க எப்படி காட்டுறாங்க பாருங்க.
ஆ ஏ
சரி சரிப்பா. நம்ம ஐயாவுக்கு வந்ததுக்கு ஒரு நண்டு காமிச்சிட்டோம். அழகாக படுத்து கிடந்துங்க நண்பர்களே காட்டில். நான் பார்த்துட்டே வந்தேனா, அதான் ஐயா பிடிச்சி போட்டுக்க சொல்லிட்டேன். கூப்பிட்டேன், நம்ம பிடிச்சா கடிச்சிரும். எல்லாரும் பிடிக்க முடியாதுல்லப்பா, எல்லாரும் பிடிக்க முடியாது, எல்லாரும் பிடிக்க முடியாது நண்பர்களே.
ஆமாம், இதெல்லாம் பிடிக்க முடியாது.
கடிச்சிரும், அப்படியே ரெண்டாக ஆக்கிடும் வரல. நாலு கிலோமீட்டர் வந்தாச்சு. இப்போதைக்கு ஒரு மோட்டில் நிற்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். இப்போ பாருங்கள், ரெண்டு பேரும் வந்து ஒரு மோட்டில் நிற்கிறோம். ஆனால் இது வரைக்குமே கட்டு நண்டு ஒன்றுமே மாட்டல. இன்னும் எத்தனை கிலோமீட்டருங்க ஐயா போகணும்?
அது என்ன அஞ்சு கிலோமீட்டர் அளவு போகணும்.
இன்னும் அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போகணுமா? ஐயோ சரி சரிங்க ஐயா, போகலாம் வாங்க. இன்னும் அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போகணுங்கிறாங்க. போனால் தான் நண்டு மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போகலாம் வாங்க.